அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். திட்டம் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் கவனமாக பார்க்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Astera Labs I N C, ticker E L A B. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் ஐந்து, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Astera Labs I N C துணைப்பிரிவை சேர்ந்தது. செமிகண்டக்டர் எலக்ட்ரானிக்ஸ் ஒப்பீட்டில் நாற்பத்தி நான்கு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை தேடுங்கள். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் மே நான்கு. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் நான்கு புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் நான்கு புள்ளி ஐந்து மதிப்பீட்டிற்கு எதிராக Astera Labs I N C. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Astera Labs I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். Astera Labs I N C இருநூற்று பதினான்கு புள்ளி ஆறு சதவீத இயக்கவியலை காட்டியது. ஐம்பத்தொன்று புள்ளி மூன்று சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Astera Labs I N C இருபத்திரண்டு புள்ளி ஏழு நான்கு பில்லியன் டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தாறு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒரு டாலர் நான்கு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு முன்னூற்று அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதன பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Astera Labs I N C சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவீதம், புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு எட்டு இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. அமைப்புக்கு கடன் பொறுப்புகள் இல்லை. நிறுவனத்தின் கடன் செயல்திறன் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் ஐநூற்று ஐம்பது புள்ளி எட்டு.
துணைப்பிரிவு ஐநூற்று ஐம்பத்திரண்டு இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நாற்பத்தொரு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் இருநூற்று எண்பத்தி நான்கு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் நாற்பத்தாறு புள்ளி நான்கு. துணைப்பிரிவுக்கான சராசரி ஆகஸ்ட் பத்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நானூற்று தொன்னூறு மில்லியன் டாலர் வருவாய் இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் தொள்ளாயிரத்து பத்து மில்லியன் டாலர் வருவாய் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு எட்டு புள்ளி நான்கு சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக இரண்டு சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட எண்ணூற்று நாற்பத்தேழு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு ஐம்பத்தோராயிரத்து அறுநூற்று தொன்னூற்றெட்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் ஐந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தேழு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் தொன்னூற்று மூன்று ஒன்பது ஆயிரம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்பது ஒன்பது ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் விற்பனை அளவு ஆயிரத்து நூற்று பதினைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் ஐநூற்று மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு பணியாளரின் வருவாயின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒன்று புள்ளி ஒன்பது சதவீத துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது பங்குகளின் குறுகிய நிலை ஒன்பது சதவீதமாகும்.
தொழில்நுட்ப காட்டி R S I பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது. Astera Labs I N C துணைப்பிரிவில் R S I நிலை பதினான்கு ஐம்பத்தேழு சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் நூற்று முப்பத்தெட்டு டாலர். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் நூற்று ஏழு டாலர் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளையும் ஆர்டர் அட்டவணை கொண்டுள்ளது. GURU Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு பகுப்பாய்வின் முடிவுகளின் அடிப்படையில் Astera Labs I N C பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. நூற்று முப்பத்தேழு டாலர் தொன்னூற்று மூன்று சென்ட் இல் திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் ஒப்பீட்டளவில் மோசமான மதிப்பீடு மற்றும் விலைப்போக்கை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் அறுபத்தைந்து புள்ளி ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு இருநூற்று பத்து புள்ளி ஏழு ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஆர் என் முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU Markets.